Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, ரிஷப ராசி ஜென்ம குரு பகவான் இனி உங்களை ஜெயிக்க வைப்பார். ரிஷப ராசி பற்றி தான் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மனைவி சொல்வது தான் சரியாக இருக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் மனைவி சொல்கின்றபடி தான் உங்கள் வீட்டில் எல்லாம் நடக்கும். உங்களின் மனநிலையில் கூட போக போக உண்மை தெரிய தெரிய மனைவியின் சொல்லுக்கு மந்திரித்து விட்ட மாதிரி ஆகி போய்விடுவீர்கள் விடுவீர்கள். இதனால் தவறு ஒன்றுமில்லை, தலைகுனிவும் இல்லை. மனைவியின் ஆட்சி மனைவியிடம் இருப்பதுதான் உங்களின் ரிஷப ராசிக்கு சிறப்பும் கூட. தன்னம்பிக்கையும் தளராத முயற்சியும் எடுத்த வேலையை சரியாக செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவர் நீங்கள். எப்போதும் சுத்தம் சுகாதாரமாக வாழ வேண்டும். தன்னை அனைவரும் பார்க்கும்படியாக உடைகளையே அணிய வேண்டும். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவர் போல தனது பழக்க வழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நினைப்பில் வாழ்ந்து வருபவர் நீங்கள். ரொம்பவும் படிக்கக்கூடாது, ரொம்பவும் உழைக்கக்கூடாது, ஆனால் பெரிய அளவில் வாழ வேண்டும். வளர வளர பெற்ற தகப்பனையே குறை கூறும் மனநிலை இயல்பிலேயே குடும்ப சூழ்நிலையால் வந்துவிட்டது. இதனால் பெற்ற தகப்பனாரையே மன கனத்துடன் வாழும் கர்ம பலன்களை பரம்பரை சுமக்க வைக்கும் ராசியில் பிறந்தவராகிய ரிஷப ராசி அன்பர்களே, இன்று வரை என்னதான் உங்களுக்கு நடந்து வருகிறது என்பதை பற்றி பார்ப்போம். கடந்த ஒரு வருடமாக விரய குரு பகவான் உங்களை ரொம்ப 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 சுப விரய செலவுகளை செய்து தீர வேண்டிய நிர்பந்த சூழ்நிலைகளை கொடுத்து உங்களை கடன்காரனாக்கி விடுகிறார். கடனே ஆகாது, கடனே வாங்க மாட்டேன் என்று இளமையில் கொள்கையுடன் வாழ்ந்த அத்தனை ரிஷப ராசிக்காரர்களும் இன்று தனது தகுதிக்கு மீறிய கடனில் வாழ்ந்து வருகிறீர்கள். மனைவியுடன் பிள்ளைகளுடன் வாழ்கிறீர்களோ இல்லையோ, தினமும் கடனோடு சாப்பிட்டு கடனோடு தூங்கி எழுந்து வருகிறீர்கள். எல்லாம் சுப விரயம்தான். தள்ளி தள்ளி போட்டாலும் செய்தே தீர வேண்டிய மனைவி பிள்ளைகளுக்கான செலவுகள் தான் என்றாலும் ஆசையாக தன் மகளுக்கு போட்டு அனுபவிக்க அனுப்பிய மகையின் மனைவியின் நகையையும் உரிமையோடு தாய் தகப்பனார் உங்களுக்கு கொடுத்த வீட்டையும் நிலத்தையும் அடமானம் வைத்து பணம் வாங்கி சுப விரய செலவு செய்து கொண்டு மன கனத்துடன் முகத்தில் புன்னகையுடன் தான் ரிஷபராசிக்காரர்களில் பாதிக்கு மேல் உள்ளவர் வாழ்ந்தும் வாழாமல் கடனோடு வாழ்ந்தும் கொண்டிருக்கிறார்கள். ஜென்ம குரு பகவான் பயிற்சி பலன்கள் உங்களுக்கு வந்து மே மே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் உங்களின் ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். ஜென்ம குரு ராமர் வரை ஜென்ம குரு ராமர் வரை. இதனால் நீங்கள் இடம் விட்டு இடம் மாறுவீர்கள். ஆடம்பரமாக அனைத்தையும் பெற்று ராஜ வாழ்க்கை வாழும் அசுரருக்கு எல்லாம் குருவாகிய சுக்கிரன் வீட்டில் தேவ குரு பகவான் ஒருவரிடம் தங்கியிருந்து தனது ஆதிபத்தியத்தை செய்ய போகிறார். தேவ குரு பகவான் அசுர குரு சுக்கிரன் இருவருக்கும் கொள்கை வேறுபாடு கொண்ட இருவரும் ஒரு வீட்டில் பிரச்சனை தான் என்றுதான் எல்லோரும் உள்ளே நினைத்து விடுவீர்கள். இல்லை இல்லை அம்மா, இல்லை இல்லை ஐயா, இல்லை. யோகம் எப்படி வரப்போகிறது? அறிவு, ஒழுக்கம், பண்பை போதிக்கும் குரு பகவானும் பணத்தையும் பதவியையும் செல்வாக்கையும் பரிபூரணமாக கொடுக்கும் சுக்கிர பகவானும் முழு சுப கிரகங்களாகும். நல்லதையே கொடுக்க வேண்டிய சுப கிரகங்கள் இருவரும் சேர்ந்து உங்களுக்கு போட்டி போட்டு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார்கள்.
இதனை நீங்கள் உணர்ந்து குரு பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் கோவில் கோவிலாக தேடிச் சென்று நன்றி சொல்லப் போகிறீர்கள். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலே இருந்து வரும் மனகணம் மனபாரம் படிப்படியாக குறைந்து மனம் இலகுவாக பறவை போல் ஃப்ரீயாக இருப்பதை நீங்கள் உணரப் போகிறீர்கள். குரு பகவானின் பார்வை பலன்கள். உங்களின் மேச ராசியிலிருந்து தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையால் பிள்ளைகள் ஸ்தானம் புத்தி ஸ்தானமான கன்னி ராசியை பார்ப்பதால் குழப்பத்தில் பயத்தில் இருந்து வரும் மகன் அல்லது மகளின் படிப்பு, தொழில், திருமணம் சம்பந்தமான வகையில் தடையோடு பிரச்சனையோடு வாழ்ந்து வரும் உங்களின் மகன் அல்லது மகள் வாழ்வில் வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நல்லவைகள் எல்லாம் நாடி வந்து நடந்தே தீரும். கவலையே வேண்டாம். தாமதமாகி கொண்டே வரும் உங்கள் வீட்டு திருமணம் இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் மங்கள மேளம் கொட்டுவீர்கள். தகப்பனார் உடல்நிலை நிரந்தரமாக குணமடைவார். நல்லதை செய்யும் ஜென்ம குரு சக பெண் ஊழியர் சக ஆண் ஊழியரால் மனவேதனை. ஜென்மத்தில் குரு வந்துவிட்டார், இனி எதுவும் சரியாக இருக்காது என்று நினைத்தால் நீங்கள் நீங்கள் தான் சரியில்லை. குரு என்றால் நல்லதை போதிக்கும், நல்லதை வழிகாட்டும் வாத்தியார் அல்லவா? ஜென்ம ராசியில் என்றால் உங்கள் தலைக்குள் வந்து அமர்ந்து விட்டார் என்று அர்த்தம். குரு என்றால் குலதெய்வம் என்று அர்த்தம். குரு என்றால் உங்களை பெற்ற தந்தை என்று அர்த்தம். உங்களது தந்தை உங்களை விட்டு தொழில் காரணமாக வேறு ஊருக்கு பதினோரு வருடங்களுக்கு முன்பு சென்று விட்டார். இப்போது வந்து உங்கள் வீட் உங்களது வீட்டில் உங்கள் தொழிலில் வந்து உங்களுடன் இருந்தால் என்ன செய்வார்? உங்களுக்கு தெரியாமல் உங்களுடன் இருந்து வரும் கெட்டவர்களையும் உங்களுடன் இருந்து கெட்ட குணங்களையும் உள்ளன்போடு சொல்லி திருத்துவார் இல்லையா? இன்றைக்கு மகனுக்கு நல்லதாக தெரிகின்றதால் நாளைக்கு மகனுக்கு கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், நோய் வரும், பிரச்சனை வரும் என்று ஒரு தகப்பனாருக்கு தெரியும் அல்லவா? அதை நீங்கள் விரும்புகிறீர்களோ இல்லையோ, அதை உங்களுக்கு சரியாக புரிய வைப்பார். உங்களை கொடுத்து கொண்டு உங்களை கெடுத்து கொண்டு இருப்பவர்களுக்கும் புரிய வைப்பார் அல்லவா? இதே போலத்தான் ஜென்ம குரு உங்களை பற்றி உங்கள் கெடுதல்களை விளக்கி நன்மைகளை உண்மைகளை புரிய வைப்பார். அது நல்லது தானே? ஏனென்றால் இதற்கு அடுத்த குரு பயிற்சியால் தனம், வாக்கு, குடும்பம் என்ற பணம், புகழ், குடும்பம், பதவி உயர்வு எல்லாம் அடுத்த வருடம் வரப்போகிறது. இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்த கால ஜாதகத்தின்படி இப்பொழுது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இந்த குரு பயிற்சி பலன்களும் இணைந்து வழங்கும் கூட்டி பலன்களை கூட்டியோ குறைத்தோ கிடைக்கப் பெறுவீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். குரு பகவானின் பார்வை என்பது உங்களின் உங்களிடம் பழகும் நல்லவர்தான் அந்த குரு ஆகும். ஜென்ம ராசியில் இருக்கும் குரு பகவான் தன் அருள் பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குரிய நல்ல பலன்கள் வந்து சேரும். மகள் அல்லது மகளுக்கு திருமணம் செய்து வைத்து மகிழ்வீர்கள். மேல் மேல் படிப்பு படிக்க வைப்பதற்காக செலவு செய்வீர்கள். அவர்களின் தொழில் சம்பந்தமாக வெளியூர் செல்ல ஏற்பாடு செய்து வருவி தருவீர்கள். பூர்வீக குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று பாரம்பரிய பூஜை முயற்சிகளை செய்து மன திருப்தி அடைவீர்கள். பிரதான கோவில்கள் தரிசனம், மகான்களின் சந்திப்பு, தான தர்ம காரியங்கள் செய்யும் பாக்கியம் எல்லாம் கூடி வரும். குரு பகவானின் சிறப்பு பார்வையான ஏழாம் பார்வையால் கலஸ்திரஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வந்து காலதாமதமாகி வரும் திருமணம் கூடி வரும். கணவன் மனைவியிடையே இருந்து வரும் மன வேற்றுமை அகன்று மகிழ்ச்சி உண்டாகும். தாம்பத்தியத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். எந்த மாற்றமும் அதில் மகன் அல்லது மகள் மனதில் மாற்றம். பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் விரய குரு காலத்தில் ஏற்பட்ட மகன் அல்லது மகள் பிரிந்து போனது, இதனால் ஏற்பட்ட மனக்கவலைகளை இந்த குரு பயிற்சியில் மகன் அல்லது மகள் மனமாற்றத்தால் மகிழ்ச்சியை காணுவீர்கள். மேலும் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக செய்து வரும் தொழிலிலும் வியாபாரத்திலும் வேலையிலும் பணமழை கொட்டப்போகிறது. கடன்கள் குறையப் போகிறது. சகோதர சகோதரிகளின் எதிர்கால வாழ்க்கைக்கு பண உதவி கொடுத்து மரியாதை தேடிக்கொள்வீர்கள். கேது ஐந்தில் இருப்ப ஆன்மீக தேடுதலுக்கு மன நிம்மதி கிடைக்கும். சிலருக்கு அதிர்ஷ்ட பணம், உழைக்காத பணம் பெருமளவில் வீடு தேடி வரும். வெளிநாடுகளின் மூலமும் அரசாங்கத்தின் மூலமும் பெருத்த லாபம் வரும். பாக்கியம் உண்டு, யோகம் உண்டு. முயற்சி செய்யுங்கள். முடிவில் கை நிறைய பணம் உங்கள் கையில். உங்களுக்குள் குருவின் நல்ல நல்ல குணங்கள் வந்தே தீரும். அப்படி உங்களிடம் உங்களை அறியாமல் கெட்டவர்கள் இல்லை, கெட்ட குணங்கள் இல்லை என்றால் குரு பகவான் ஜென்ம குருவாக உங்கள் தலைக்குள் வந்துவிட்ட குரு பகவான் மேலும் உங்களை உயர்த்துவார். பட்டங்களையும் பதவிகளையும் மாற்றங்களையும் நல்ல ஏற்றங்களையும் அள்ளி அள்ளி தருவார். இதனால் நீங்களே ஆச்சரியமடைந்து விடுவீர்கள். உங்களை தெளிவுபடுத்தி குரு பகவான் பார்க்கும் பார்வையால் கோடி கோடியாக உயர்த்துவார். யாரையெல்லாம் என்று கேட்கிறீர்களா? நீங்கள் உயர்ந்தால் உங்கள் பிள்ளைகள் ஐந்தாம் இடம் உயரும். நீங்கள் உயர்ந்தால் உங்களின் ஏழாம் இடத்தில் கணவருக்கு அல்லது மனைவிக்கு மகிழ்ச்சி. நீங்கள் உயர்ந்தால் உங்களின் ஒன்பதாம் இடத்து தகப்பனாருக்கு மகிழ்ச்சி. பாக்கியம் பெற்ற மகனாக மகளாக மாற்றம் கண்டுவிடுவீர்கள். மகன் அல்லது மகளுக்கு திருமணம் செய்து வைத்து மகிழ்வீர்கள். பட்ட மேல் படிப்பு படிக்க வைப்பதற்காக செலவுகள் செய்வீர்கள். அவர்களின் தொழில் சம்பந்தமாக வெளியூர் செல்ல ஏற்பாடு செய்து தருவீர்கள். பூர்வீக குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று பாரம்பரிய பூஜை முறைகளை செய்து மன திருப்தி அடைவீர்கள். பிரதான கோவில்கள் தரிசனம் பெறுவீர்கள். குரு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் குல அருள் உங்களுக்குள். புதிய கடன் வாங்கியோ வீடு மனை ஆகியவனை பேரிலேயோ பணத்தை வாங்கி தொல்லை கொடுத்து வரும் பழைய கடன்கள் புதிய கடன்களை அடைத்து மன நிம்மதி அடைவீர்கள். முதுகுத்தண்டில் வலி, வயிற்றில் ஆபரேஷன் மூலம் கை கால்களில் எலும்பு முறிவு, சர்க்கரை வியாதி போன்ற வியாதிகள் வந்து அப்பப்போது வந்து சின்ன உடல் ஆரோக்கியம் இருந்தாலும் முழுமையாக நிவர்த்தி புரியும். நகைகளை அடமானம் வைத்து உங்கள் மனைவியிடையே கெட்ட பெயர் உண்டாகும். பின் அவங்க அவர்களது நகையை திருப்பி கொடுத்து நல்ல பெயர் அடைந்து விடுவீர்கள். மேஸ் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த வருடம் வந்து ரொம்பவே யோகமாகத்தான் இருக்க போகிறது. கவலை வேண்டாம். மிகவும் சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. நோய் நொடி எதுவும் இல்லாமல் நல்ல செல்வத்தோடும் சுகத்தோடும் ஆயுளோடும் வாழப்போகிறீர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.